Hello friends, welcome to Clara's Kitchen.
இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பீர்க்கங்காய் தோலை வச்சு துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பீர்க்கங்காய் யூஸ் பண்ணிவிட்டு அது தோலை வந்து வேணாம்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதை வச்சு ஒரு சூப்பரான துவையல் வந்து பண்ண போகிறோம். இந்த துவையல் பார்த்தி நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான துவையலும் கூடங்க. இதை பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிஞ்சாக இருக்க பீர்க்கங்காய் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப முத்தலாக எடுத்திங்கன்னா ரொம்ப நார் நாராக இருக்கும். ஆனால் ரொம்ப இலசாக இருக்க பீர்க்கங்காய் வந்து எடுத்துகிட்டு தோலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை மட்டும் நம்ம தனியாக வந்து சீவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம துருவி வச்சிருக்க அந்த பீர்க்கங்காயோட தோலை சேர்த்து ஒரு 5 to 10 second மட்டும் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த தோல் லைட்டாக வதங்கி அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மறுபடியும் வந்து அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி விதைகள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம், ஒரு 7 பல்லு வந்து பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வந்து இஞ்சி, ஒரு கைப்பிடி நிறைய வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. அடுத்து வந்து ஒரு 3 வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது காரம் கம்மின்றதுனால 3 வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. எல்லா பொருளும் வந்து எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்து இந்த துவையல் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கும். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவி வச்சிருக்க தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துவையல் மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துட்டு அதையும் வந்து நம்ம ஆல்ரெடி சேர்த்து வச்சிருக்க எல்லா பொருளோடும் சேர்ந்து கொஞ்சம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நமக்கு கலர்லாம் மாறணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வந்து அந்த பொருளோட சேர்ந்து வதங்கினா மட்டும் போதும். அடுத்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இது கூட வதக்கி வச்சிருந்த அந்த பீர்க்கங்காய் தோல் சேர்த்து 2 பெரட்டு பெரட்டிக்கலாம். ஆல்ரெடி வந்து இந்த பீர்க்கங்காய் தோல் வந்து வதக்கியாச்சு. அதனால் இந்த பொருளோடு சேர்ந்து ஒரு 5 செகண்ட் மட்டும் வதங்கினா போதும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து ஒரு துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரேடியாக வந்து தண்ணி சேர்க்காதீங்க. இது மாதிரி நல்லா கெட்டியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து துவையல் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். நம்ம புளியெலாம் சேர்த்து அரைச்சிக்கிறதுனால இந்த துவையல் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, பெருங்காய பொடி சேர்த்து தாளித்து ரெடி பண்ணி வச்சுருக்க துவையல் மேலே கொட்டினா நமக்கு சூப்பராக வந்து துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இனிமேல் பீர்க்கங்காய் தோல் வந்து தூர போடாதீங்க. இதே போல் வந்து துவையலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, ரொம்பவும் சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ் கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you so much for your love and support.